Hello friends, welcome back to Social Trend Tamil. இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு சம்பவம் இருக்கே, இது நிஜமாவே ஒரு மனுஷனுக்கு நடந்தா அவன் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. நடுநிசி டைம் கரெக்டா ஒன்று மணி இருக்கும். சென்னை ஈசிஆர் ரோடு அப்படியே வெறிச்சோடி கிடக்கு. அந்த அமைதியை கிழிச்சுக்கிட்டு ஒரு கார் பயங்கர வேகத்துல பறந்துட்டு இருக்கு. வண்டி ஓட்டுறது விக்ரம். ஆனா அவன் முகம் நார்மலா இல்ல மக்களே, அப்படியே வேர்த்து விறுவிறுத்து போயிருக்கான். ஏன் தெரியுமா? அவன் பின் சீட்ல ஒரு கருப்பு நிற பெட்டி இருக்கு. அது அவனோடது இல்ல. அவனோட ஃப்ரெண்டு கார்த்திக் சாகிறதுக்கு முன்னாடி இதை யாரிடமும் கொடுத்துடாதே, இது மொத்த சிட்டியையே அழிச்சிடும்னு சொல்லி ஒப்படைச்சிட்டு போயிருக்கான். அப்போதான் அந்த ட்விஸ்ட் நடக்குது. விக்ரமுக்கு ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வருது. அந்த பக்கம் பேசுற ஆள் யாருன்னு தெரியல. ஆனா அவன் பேசுறது மரண பயத்தை காட்டுது. விக்ரம், நீ எங்க போறன்னு எனக்கு தெரியும், அந்த பெட்டியை திறக்காதே, பத்து நிமிஷத்துல மகாபலிபுரம் டோல்கேட்ல ஒப்படைச்சிடுன்னு சொல்லி கட் பண்றான். விக்ரம் ஷாக் ஆகி வண்டியை ஓரம் கட்டுறான். யாருடா இவன், நாம போற இடம் இவனுக்கு எப்படி தெரியும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே பெட்டியில இருக்கிற டிஜிட்டல் ஸ்கிரீன்ல காலை ஐந்து மணி நிமிஷம் மீதமுள்ளதுன்னு டைமர் ஓடுது. அதுக்குள்ள ஒரு கருப்பு எஸ்யூவி விக்ரமை அட்டாக் பண்ண வருது. அங்க ஆரம்பிச்சது பாருங்க ஒரு சேசிங். செம்ம த்ரில்லிங் மக்களே. துப்பாக்கிச் சூடு, கார் கண்ணாடி எல்லாம் நொறுங்குது. விக்ரம் புத்திசாலித்தனமா ஒரு தோப்புக்குள்ள வண்டியை விட்டு லைட்டை அணைச்சிட்டு ஒரு பாழடைஞ்ச பில்டிங்ல ஒளியிறான். அங்கேயும் அவனுக்கு மெசேஜ் வருது, நீ எங்க இருக்கன்னு எனக்கு தெரியும், அந்த பெட்டியில இருக்கிற சிப் உன்னை காட்டி கொடுத்துடும்னு. விக்ரம் பதற்றத்துல கார்த்திக் சொன்ன ஒரு க்ளூவை வச்சு பெட்டியை திறக்கிறான். அவனோட காலேஜ் ஃப்ரெண்ட் நிலாவோட பர்த்டே ஆயிரத்து நானூற்று ஐந்து தான் அந்த பாஸ்வேர்ட். பெட்டி திறக்குது. ஆனா உள்ள இருக்கிறது ஏதோ சாதாரண சிப் இல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நீல நிற திரவம், ஒரு டிஜிட்டல் ஃபைல். ஸ்கிரீன்ல பெருசா ஒரு மெசேஜ் வருது, Project Pralayam ஆரம்பம். யோசிச்சு பாருங்க, அந்த பெட்டி திறந்த அடுத்த செகண்ட் அவன் தலைக்கு மேல ஹெலிகாப்டர் சத்தம் கேக்குது. விக்ரம் இப்போ நாலு பக்கமும் சரௌண்ட் பண்ணப்பட்டிருக்கான். இப்போ விக்ரம் அங்கிருந்து தப்பிச்சானா? அந்த ப்ராஜெக்ட் பிரளயம்னா என்ன? அந்த நீல நிற திரவத்துக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன? இந்த கதையோட அடுத்த பார்ட் உங்களுக்கு வேணும்னா உடனே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Social Trend Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விக்ரமோட விதி என்ன ஆச்சுங்கிறத அடுத்த வீடியோல பாப்போம்.